Jingle all the way to VGP Marine Kingdom's Holiday Splash, December 22nd to January 1. Dive into joy with 5 daily shows from 11 a.m. to 5 p.m.
Ponmudi மீது விழுந்த அந்த கரை தெறித்து விழுந்தது, அறிவாலயத்தின் மீதும் விழுந்தது, முதலமைச்சரின் சட்டையிலும் விழுந்தது. இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா முதலமைச்சரின் நெற்றியில் பொட்டாகவே, கருப்பு பொட்டாகவே விழுந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். வேலுமணி மீது நீங்கள் சொன்னபடி நடவடிக்கை எடுக்காமல் இருக்க காரணம், அவர் மீது கை வைத்தால் கீழே 3 IAS அதிகாரி மாட்டுவாங்க. அந்த 3 IAS அதிகாரி உங்கள் ஆட்சியில் நல்ல பதவியில இருக்கிறாங்க. என்ன சார் யோக்கியமற்ற செயல் இது? தங்கள் சகாக்களை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சருடைய செயலாளர்கள் ஒவ்வொரு ஆட்சியிலும் சாபக்கேடாக அமைந்து கொண்டு அமர்ந்து கொண்டு அவர்கள் கொடுக்கிற ஐடியா தான் இந்த வழக்கெல்லாம் வேண்டாம். பேர் போன திமுக சட்டத்துறை 4 கோஷ்டிகளாக பிரிந்து நிற்கிறது. அதை தீர்த்து வைத்து சமாதானப்படுத்த முடியாத கையறு நிலையில் முதலமைச்சர் இருக்கிறார், திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார். மக்களையும் நீங்க ஏமாத்துறீங்க, அரசியல் ரீதியாக ஒரு வித எதிர்பார்ப்பில் இருக்கிற திமுக தொண்டனையும் இவர் ஏமாத்துறார். அதனாலதான் ஸ்டாலின் செய்த துரோகம்னு நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன்.
வணக்கம் நேயர்களே, விகடன் பொலிட்டிக் டாக்ஸின் இன்றைய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ponmudi அவர்கள் மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கினுடைய தீர்ப்பானது வந்து வெளியாயிருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்? அதாவது பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் ஒரு அதிமுக அரசு அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்குக்கான தீர்ப்பானது வந்து இப்போ கிடைச்சிருக்கு.
இல்லை, யார் போட்டது, அவர் எந்த கட்சி, தண்டனைக்கு உள்ளானவர் எந்த கட்சி, இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிடுவோம். தீர விசாரிக்கப்பட்டு அதில் குற்றம் நிரூபணமாக இருக்குன்னு ஒரு நீதிபதி, அது கீழ் நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ ஒரு முடிவுக்கு வருகிற அளவுக்கு, அந்த குற்றம் நிரூபிக்கப்படுகிற அளவுக்கு அந்த தனிநபர் தவறான வழியில் சொத்து சேர்த்திருந்தால் அதற்காக சட்டம் தருகிற தண்டனையை அவர் அனுபவிச்சுதான் ஆகணும். அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. அரசியல்லாம் தூக்கி தள்ளி வச்சிடுங்க, எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும். ஒரு எல்லை தாண்டி நம்ம சொல்லணும் சார், அப்போ ஒரு 1 லட்சம் வாங்கிக்கலாமா சார் அப்படி சொல்லலை நான். நீங்களும் நானும் விவாதிக்கிற அளவுக்கு அந்த ஊழல், முறைகேடு, பண வசூல் இருக்கக்கூடாது. யாருக்கும் பொருந்தும். பொன்முடிக்காக நான் சொல்லலை, இவர் அதை பண்ணாருன்னு நான் சொல்லலை. ஆனால் அப்படியெல்லாம் செஞ்சா நீங்க சொத்து சேர்த்தீங்க தான் வழக்கு. அது இன்றைய தேதியில நிரூபிக்கப்பட்ட வழக்கு என்பதால் அதற்குரிய தண்டனை அவர் அனுபவிக்கிறதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. அப்ப இந்த நேரத்துல நான் ஒரு பத்திரிகையாளரா கடந்த 30 ஆண்டு கால அரசியல், திராவிட அரசியலை, திராவிட கட்சிகள் ஆண்டு அந்த அரசியலை கிட்ட இருந்து பார்த்தவன், பல மந்திரிகளோட நெருங்கி பழகினவன், பழகிக்கிட்டு இருக்கிறவன், அரசு அதிகாரிகளோட அரசு நிர்வாகத்தை தெரிஞ்சதை வச்சு சொல்றேன்.
முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு முக்கியமான விஷயத்தை மறு சீரமைப்பு அல்லது மறு பரிசீலனை அல்லது ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நேரம் வந்துட்டதா நினைக்கிறேன்.
என்ன விஷயம்?
கட்சி நிதி வசூல் அப்படின்னு எல்லா ஆட்சியிலும் நடந்திருக்கும். காமராஜர் காலத்துல இருந்து கூட அது நடந்திருக்கலாம். அப்ப 100 200 இருந்திருக்கலாம். ஒரு மாநாடு நடத்துறோம் எப்ப கொண்டாது அப்படின்றது வேற. நாளாக நாளாக ஆண்டுகள் ஓட ஓட அது உருவெடுத்த வடிவம் இருக்குல்ல, பிரம்மாண்டமா உருவெடுத்து நிக்குது. அது ஜெயலலிதா, கலைஞர், எடப்பாடி, ஓபிஎஸ் யாரும் விதிவிலக்கல்ல இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும்.
ம்.
கட்சி நிதின்னு அதுக்கு பேருக்கு கொஞ்சம் கௌரவமா இருக்கே தவிர ஒரு வகையில் அது ஊழல் தான், லஞ்சம் தான். அப்போ ஒரு 100 ரூபா ஒரு கட்சி நிதி தேவைப்படுது, கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு ஒரு ஒரு பொருட்டு அந்த ஃபைல் வருது, அதுல ஒரு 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 கோடியை எடுத்துருங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க யாரும். கட்சி நிதி 100 ரூபா தேவைப்படுது அப்படின்னா அந்த மந்திரி 150 ரூபா வசூலிக்கிறார். 150 ரூபாயில அந்த 100 ரூபாயில இவர் ஒரு 20 ரூபா எடுத்துக்கிட்டு நீங்க 20 ரூபா வச்சுங்க செலவு இருக்கும் அப்படின்னு 80 ரூபாய் வாங்கிக்கிறாங்க. அந்த 20 இவர் கூடுதலா அடிச்சு 50, அந்த 70 ரூபாய் வச்சுதான் என்னடா பண்றது, கையில வச்சிருக்க முடியாது, எந்த நேரம் ரைடு வர்றான், சொத்து வாங்கணும்னு தோணுது. நான் அடிப்படையை பேசுறேன், இதை பேசுறதுல எனக்கு வெக்கமும் கிடையாது, தயக்கமும் கிடையாது, பயமும் இல்லை. இது கட்சி அரசியலே பேசல, திராவிட அரசியலை நான் பேசுறேன். பிஜேபி அரசியலும் இதுதான். நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது அவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணா நாளைக்கு வெளியில வரும். அரசியல்வாதிகள் இதுதான் பண்றாங்க. அந்த கட்சி நிதியை ஒரு கட்டுக்குள்ள வைங்க. எல்லை தாண்டி போகுது, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. ஏன்னா ஏன் நான் ஸ்டாலின் வைக்கிறேன், ஏன்னா எல்லாருக்கும் இல்லாத பொறுப்பு எனக்கு மட்டும் ஏன் வரணும்னு கேட்கலாம். இல்ல, மிக பெருந்தன்மையா நடந்துக்கிறார் அப்படின்னு உங்ககிட்டே தான் நான் முதல் முறையா பல விஷயங்களை கோடிட்டு காமிச்சேன்.
சொல்லிருக்கீங்க.
அம்மா உணவகங்கிற பேர்லயே தொடரட்டும்னு சொன்னார். ஜெயலலிதா படம் போட்ட, எடப்பாடி படம் போட்ட ஸ்கூல் பேக் அப்படியே கொடுங்கன்னு சொன்னார். இதெல்லாம் பெருந்தன்மைன்னு சொன்னேன். ஏன்னா அரசு பணத்தை வீணாக்க வேண்டாம் அப்படின்றது ஒண்ணு, நல்ல பேர் எடுக்கணும்னு விரும்புறார், சர்ச்சைகள் வர வேண்டாம்னு விரும்புறார். பல பல விஷயங்கள்ல என் காதுக்கும் வருது, சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. ஒரு ஒரு விஷயத்தை அவர் எப்படி தீர்க்கிறார், அதுல ஒரு வருமானம் வருதா, வருமானமே வேண்டாம், சர்ச்சை வராம பாத்துங்க சொன்ன விவகாரமும் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஸ்டாலின்ட்டு நான் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். கட்சி நிதி விவகாரத்தை, கட்சி நிதி வசூ விவகாரத்தை, அது அரசு இயந்திரத்தை வைத்து அரசு பதவியில் இருப்பவரிடம் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த பார்வையை கொஞ்சம் மாத்துங்க, மறுபரிசீலனை ஒரு கட்டுக்குள்ள வைங்க. நான் ரொம்ப யதார்த்தவாதி, எனக்கு யதார்த்தங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். ஊழலை ஒழிக்கணும், ஒரு நயா பைசா நடக்கக்கூடாது முறைகள் அப்படி சொல்ல மாட்டேன், அது இந்த ஜென்மத்துல சாத்தியம் இல்லை. ஆனால் குறைக்க முடியும். அது என்ன அளவு ஏது எல்லா முதலமைச்சருக்கும் தெரியும், ஆட்சியை விட்டு இறங்கிய எடப்பாடிக்கும் தெரியும், ஆட்சிக்கு வர துடிக்கிற மற்ற நபர்களுக்கும் தெரியும். புரிந்து கொண்ட அளவுல புரிஞ்சுக்கிட்டா சரி, இந்த விஷயத்துல ஒரு கட்டுக்குள்ள வைக்கணும். மற்றபடி ponmudi க்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு அரசியலில் ஈடுபட்டிருக்கிற, அதிகார அரசியலில் இருக்கிற, அதிகார அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற ஒவ்வொருவரும் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தீர்ப்பு. ஜெயலலிதாவுக்கு வழங்கப்பட்ட போது எப்படி சொன்னார்களோ அதே வார்த்தையை இப்ப அப்பவும் நான் சொன்னேன், இப்பவும் சொல்றேன். இந்த ponmudi ஜெயலலிதாலாம் இல்லை, ஒரு ஒரு தீர்ப்பு வர வர அரசியல்வாதிகள் தங்களுக்கான பாடமா அதை எடுத்துக்கிட்டு எந்த எல்லைக்குள் இருக்கணுமோ அந்த எல்லைக்குள் இருந்தால் அவர்களுக்கும் நல்லது, அவர்கள் சார்ந்த கட்சிக்கும் நல்லது.
மாவட்ட நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க நிரபராதி அப்படின்ட்டு. ஆனா உயர்நீதிமன்றம் அதை மாற்றி கொடுக்குறாங்க. அதுல எப்படி அந்த வேறுபாடுகளை பார்க்குறீங்க?
இல்ல இப்படி அது நீதி பரிபாலனம் நம்ம நாட்டுல அப்படித்தானே இருக்கு. ஒரு நீதிபதி ஒரு மாதிரி பாக்குறார், சொத்து சேர்த்திருக்கிறாரா, சேர்த்தது நிஜம். அந்த சொத்து யார் பேர்ல இருக்கு? மனைவி பேர்ல இருக்கா? மனைவி பேர்ல இருப்பதும் நிஜம். அந்த மனைவி என்ன பண்ணியிருக்கிறார்? அவருக்கான வருமானத்தை தேடிக்கொண்டு அவருக்கான வருமான வரியை அவர் தாக்கல் செய்கிறார். அட்வான்ஸ் டாக்ஸாவே கட்டிடுறார். முன்கூட்டியா ஏப்ரல் வரைக்கும் கூட முடியும், மார்ச் 31 முடிகிற வரைக்கும் காத்துக்கல, அதுக்கான வழி ஜூலைல திறக்குது, அது வரைக்கும் கூட நான் வெயிட் பண்ணல, அப்பப்ப நான் கட்டிடுறேன்னு கட்டுறதையும் கீழ் நீதிமன்ற நீதிபதி ஒத்துக்கிறார். அதை ஏற்று அப்போ அவர் சொத்துக்கு அவர் வருமானம் கட்டுறார், அவருடைய வருமானத்துக்கு ஒரு வருமான வரி கட்டுறாருன்னு சொல்லிட்டு அதை விடுவிக்கிறாங்க. ஏன்னா அந்த சொத்து அவருக்குன்னா இந்த கேஸே பேட் அவுட் ஆகாது, அவ்வளவு பெர்சன்டேஜ் கூடுதலாக அவர் சேர்த்துக்கலன்னு வருத்தம் வந்தது. உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன பார்வை பார்க்கிறார்? இல்ல இல்ல அவர் வருமான வரியை வந்து முன்கூட்டியே கட்டினது ரைட்டு தான், வருஷ வருஷம் தாக்கல் பண்ணிருக்கணும்ல, ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிருக்கணுமே, ஏன் பண்ணல?
ஃபைல்
அப்ப நிஜமாகவே அது அவருடைய சொத்தாக இருந்தால், அவருடைய வருமானமாக இருந்தால் அவர் IT file பண்ணிருப்பாருன்னு இவர் ஒரு பார்வை பார்க்கிறார். ஒரு ஒருத்தருக்கும் அந்த உரிமையை சட்டம் வழங்கியிருக்கு, அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கு. அது தனிப்பட்ட நீதிபதியில குறை சொல்லவே முடியாது. உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது, இல்ல இல்ல நான் ஒரு பார்வை பார்க்கிறேன், அது கீழ் நீதிமன்ற நீதிபதி சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லலாம். இல்ல நீதிபதி ஜெயச்சந்திரன் சொன்னது உயர்நீதிமன்றமுடைய பார்வையும் சரிதான்னு சொல்லலாம். அது அவருடைய பார்வை. தனி சட்டம் ஒண்ணுதான் சார், பார்க்கிற பார்வை தான் வேற. ஆனா இதுல ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்டணும். அமைச்சராக இருக்கிற ponmudi, அமைச்சராக இருந்த ponmudi, இந்த வழக்கு எந்த காலகட்டத்துக்காக போடப்படும் அந்த காலகட்டத்தை சொல்றேன். அந்த அரசு அதிகாரங்களை சுகபோகங்களை அனுபவிச்சவர். அது அத்தனையும் அனுபவித்தரல்ல அவருடைய மனைவி. அவரு கொண்டுட்டு வர்ற காசு அல்லது அவர் சம்பாதிக்கிற காசு, அவர் சம்பளத்துல வந்து அக்கௌண்ட்ல விழுகிற காசு, அதை எடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருப்பாங்க, ஒரு காய்கறி கூட வந்திருக்கும், அதெல்லாம் வேற. ஒரு வீட்டு பெண்மணியாக விஷாலாட்சின்னு நினைக்கிற அவருடைய பேரு, அவர் என்ன கடமைகளை சேருமோ அதான் செஞ்சுட்டு இருப்பார். அவரும் இந்த வழக்கில் சிக்கி சிறைக்கு போற போதுதான் ஒரு பத்திரிகையாளராக மட்டும் ஒரு தனி மனுஷனா எனக்கு சில கரிசனம் உண்டு. அது அவர் முகத்தை கூட நான் நேர்ல கூட பார்த்ததில்லை. இது அவசியம் தானா? இது அரசியல்வாதிகள் முதல்ல ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு மாசம் முன்னாடி தீர்ப்பு வந்துச்சு. அதிமுக ஆட்சியில தொழிலாளர் நலத்துறை அமைச்சரா இருந்தார் ஆமா பரமசிவம், ஜெயலலிதா ஆட்சி காலத்துல, பழைய ஆட்சியில இறந்துட்டாரு. அப்போ ஒரு கோடிக்கும் குறைவான அமௌண்ட், இது அதிக அளவுக்கு சொத்து சேர்த்துட்டாருன்னு அப்ப கலைஞர் ஆட்சிக்கு வந்தோடனே போட்ட வழக்கு அது.
கேஸ் போடுறாங்க.
அவர் இறந்த பிறகு வழக்கு தொடர்ந்து நடக்குது. 70 வயதை தாண்டி அந்த வயதான பெண்மணி அப்படியே நடக்க முடியாம நீதிமன்றத்துக்கு வர தீர்ப்பன்னைக்கு வந்து நிக்கணும்ல, நிக்கிற ஓராண்டு சிறை தண்டனை ஏதோ கொடுத்ததா பார்த்தேன்.
ஆமா.
அவர் முகத்தை நான் பார்த்ததில்லை. ஆனா உங்கள் வீட்டு பெண்களை நீங்க இப்படி நடத்துற அளவுக்கு நீங்க நடந்துக்கணுமா அப்படின்னு அந்த சம்பந்தப்பட்டவர்கள் அவருடைய ஆன்மாகிட்டையும் நம்ம கேட்கலாம். இன்னைக்கு ponmudi யை பார்த்து கேட்கலாம், இன்னைக்கு பல பேர் அப்படி காத்திருக்காங்களே அவங்ககிட்டயும் கேட்கலாம். இது வந்து ஒரு பச்சாதாபத்தின் அடிப்படையில, ஒரு தனி மனிதனா எனக்கு இருக்கிற உணர்வுகளின் அடிப்படையில இந்த வார்த்தையை நான் சொல்றேன். நீங்க அனுபவிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, ஜெயிலுக்கு போறீங்க, எதுக்காக உங்க வீட்டு பெண்மணிகளை போய் இப்படி சிக்க வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கோபத்தோடும் ஆதங்கத்தோடும் கேட்க தோணுது. ஆனால் இதுக்கு என்ன காரணம்?
முழுக்க முழுக்க IAS அதிகாரிகள் தான் காரணம். என்ன தெரியுமா? ஒவ்வொரு கட்சியும் எங்கள் மீது இப்ப அரசியல் பழிவாங்கலுக்காக போடுறாங்கன்னு சொல்றாங்க. திமுகவும் சொல்லுது, அதிமுகவும் சொல்லுது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களை சும்மா விட மாட்டோம்னாரு ஸ்டாலின். சமீபத்துல ஸ்டாலின் அப்படி ஒரு சவாலை விட்டா தனி நீதிமன்றம் அமைப்பேன்னு சொன்னார். அமைச்சர் வேலுமணி பேரை சொல்லி 3 நாளில் அவர் உள்ள தள்ளுவேன்னு சொன்னார். தள்ளினாரா? ஏன் தள்ள முடியல தெரியுமா? அவர் மேல என்ன சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ண முடியல உங்களால. நீங்க அவர் மேல என்ன வழக்கு போடுறீங்க? சொத்து குவிப்பு வழக்கு தான் போடுறாங்க. கிரிமினல் கேஸ். இந்த ஃபைல்ல இந்த நடைமுறையை மீறி இவர் கையெழுத்திட்டதுனால அரசுக்கு இவ்வளவு சேதாரம் அப்படின்னு ஒரு வழக்கு போட முடியுதா? போட மாட்டாங்க. போடணும். ஊழலை ஒழிப்பது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் தவறு செஞ்சதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் சார். தவறு செஞ்சதை விட்டுறாங்க. அந்த தவறின் காரணமாக உங்கள் கையில் கிடைச்ச பணத்தை வச்சு சொத்து வாங்கினது போய் அந்த வழக்கு எழுத்துறாங்க. ஏன் தெரியுமா? அந்த சொத்து குவிப்பு வழக்குல தான் அந்த மந்திரி உட்பட அவருடைய அம்மா, மக, மனைவி அத்தனை பெண்களையும் சேர்க்கிறாங்க. பையனையும் வாரிசுகள், அம்மா அத்தனை பேரையும் சேர்க்கிறாங்க. இதுக்கு யார் காரணம் தெரியுமா? இந்த ஃபைல்ல வச்சு நீங்க வழக்கு போட்டீங்கன்னா அந்த ஃபைல்ல கடைசியா கையெழுத்து போட்டு அமைச்சருக்கு முன்னால் கையெழுத்து போட்டு IAS அதிகாரி மாட்டுவார். சோ தங்கள் சகாக்களை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சருடைய செயலாளர்கள் ஒவ்வொரு ஆட்சியிலும் சாபக்கேடாக அமைந்து கொண்டு அமர்ந்து கொண்டு அவர்கள் கொடுக்கிற ஐடியா தான் இந்த வழக்கெல்லாம் வேண்டாம், அதை மட்டும் போடுங்கன்னு சொல்லி சொத்து குவிப்பு வழக்கா போடுறாங்க. தவறு எங்க நடந்தாலும் தடுக்கணுங்கிறதுல எனக்கு ஆட்சேபம் இல்லை. ஆனால் நீங்கள் ஊழலை ஒழிக்க, முழுமையாக ஒழிக்கணும் நீங்க இதய சுத்தியோடு நினைச்சு பாத்தீங்கன்னா இந்த அதிகாரிகளை இடது கையால் புறம் தள்ளிவிட்டு, இடது கையால் தள்ளிவிட்டு கூட நீங்க சுயமா முடிவெடுக்கணும். வேலுமணி மீது நீங்கள் சொன்னபடி நடவடிக்கை எடுக்காமல் இருக்க காரணம், அவர் மீது கை வைத்தால் கீழே 3 IAS அதிகாரி மாட்டுவாங்க. அந்த 3 IAS அதிகாரி உங்கள் ஆட்சியில் நல்ல பதவியில இருக்கிறாங்க. என்ன சார் யோக்கியமற்ற செயல் இது? என்ன சார் இது? எங்க சார் நேர்மை இருக்கு? எங்க சார் தர்மம் இருக்கு? வேலுமணியை காப்பாற்றணும்னா வேலுமணியை உள்ள போனா ரெண்டையுமே நான் நினைக்கல. சட்டத்தை சட்டமா பாருங்க, நீங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துங்க. அப்ப அதிகாரிகளை காப்பாத்தணும். நீங்க அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகாதனாலதான் சொத்து குவிப்பு வழக்கா போட்டு குடும்பங்களை உள்ள தள்ளுறீங்க. இப்போது இருக்கிற அமைச்சர்கள் யாருக்காவது குறைஞ்சபட்ச உணர்வு இருந்தா அடுத்த அமைச்சரவை கூட்டத்திலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் குறைஞ்சது 10 அமைச்சராக இதை எடுத்து சொல்லணும். இந்த நடைமுறையை மாத்துங்க. தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை நாங்க அனுபவிக்கிறோம்ல, நாங்க கோர்ட்டுக்கு போறோம்ல, அதிகாரிகள் மட்டும் அது என்ன விளைவிக்கிறது? அவங்க 4 பேர் மேல வழக்கு போட்டு 2 பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க சார், அடுத்து இன்னொரு அதிகாரி தப்ப செய்ய மாட்டான், அந்த அதிகாரியை வச்சு இன்னொரு மந்திரி சம்பாதிக்க மாட்டான். ஒத்துக்கிறீங்களா? என்னுடைய கோபமும் என்னுடைய பார்வையும் புரியுதா? அந்த நடவடிக்கையும் முதல் நான் எப்படி கட்சி நிதி விஷயத்துல முதலமைச்சர் ஒரு மறு பரிசீலனை மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேனோ, அவர் செய்ய வேண்டிய ரெண்டாவது சீர்திருத்தம், ரெண்டாவது அரசியல் will power உள்ள முடிவு இதுதான். அந்த கட்சோட முடிவு எடுத்து குறைஞ்சபட்ச வேலுமணி விஷயத்துல இருந்து அந்த ஃபைல ஆரம்பிச்சாருன்னா சொத்து குவிப்பு வழக்குகள் நிற்கும். சொத்து குவிக்கிறதுக்கு ஏன் போறீங்க? முதல்ல காசு அடிக்கிற போதே நீங்க தடுத்து நிறுத்துங்கிற, அப்புறம் தானே அடிச்ச காசு எடுத்துட்டு போய் சொத்து வாங்குறாங்க ஒரு எக்ஸோ ஒய்யோ.
அதவே தடுக்கணும்னு நான் விரும்புறேன்.
ஓகே. இப்போ இந்த தீர்ப்பு அடிப்படையில் திரு என்ஆர் இளங்கோ வழக்கறிஞர் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாரு. எங்களுக்கு இப்போதான் வந்து தெரிய வருது, அதிமுக காலகட்டத்தில் வந்து சட்டத்துறை செயலாளராக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. இது எப்படி நம்ம பார்க்கலாம் சார்?
இல்ல, இதை மனசுல வச்சுதான் இதை இன்னைக்கு அவரே ஒத்துக்கிட்டார். திமுக தரப்பே வெளிப்படையா ஒத்துக்கிச்சு. நான் நேற்று முன்தினம் கொடுத்த பேட்டியிலே நான் ஒரு கருத்து சொன்னது காரணம், முதலமைச்சர் இதுல கவனம் செலுத்தலைன்னா ponmudi வழக்குல கவனம் செலுத்தி அந்த கேஸ் கட்டை எடுத்துட்டு வந்து புரட்டி பார்த்து எதை எதை திருத்தணும், அவர் எப்படியாவது விடுதலை பண்றதுக்கு உதவி பண்ணணும்னு அந்த உதவியை சொல்லலை. தார்மீக கடமைன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க முதலமைச்சர் மட்டும் இல்ல, திமுக தலைவரும் கூட. அரசியல் பழிவாங்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப வாங்க, இந்த வழக்கு போன ஆட்சியில யார் மேலாம் வழக்கு வந்துச்சு, எந்தெந்த வழக்கு பெண்டிங் இருக்கு, என்ன நிலைமையில இருக்கு, கேஸ் கொஞ்சம் சிக்கலா போகுது, நல்ல வக்கீலா வச்சு நல்லா பாத்துக்கோங்க, அந்த அட்வைஸ் ஏன் செய்யுங்க. கட்சி தலைவருடைய கடமை சார். சார், ஒரு அமைச்சர் அடிச்சுட்டு வந்து கொடுக்குற காசு வேணும், அந்த அமைச்சர் கேஸ் வந்து அவரே பாத்துக்கணுமா? என்ன சார், அவர் தான் பார்க்க போறாரு, அவர் தான் நீதிமன்றத்துக்கு ஆஜராரு, பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு போய். நான் ரொம்ப பிராங்கா தான் பேசுறேன், எதையும் மூடி மறைக்கிறதுக்கு எல்லாம் சார். குக் கிராமத்துல இருக்கிற ராமசாமிக்கு குப்புசாமிக்கு எல்லாமே தெரியும் சார். என்ன நடக்குது, என்ன காசு வாங்குறாங்க, எங்க போகுது, அத்தனை தெரியும். அடிமட்ட தொண்டனுக்கு தெரியும். அது திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும், ரெண்டு ஆட்சியும் என்ன நடக்குதுன்னு எல்லாம் தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு இன்டராக்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, அண்ணே இந்த வழக்கு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கேன், சமாளிச்சுண்ணே, நிஜமா தப்பு என் மேல இல்லைண்ணே, அந்த பெர்சன்டேஜ் வரலண்ணே, என் ஒய்ஃபுக்கு தனி வருமானம் வருதுண்ணே சொல்லியிருப்பாரா மாட்டாரா? சரி, இப்ப எந்த ஜட்ஜி கிட்ட வருது ஜட்ஜ், அந்த ஜட்ஜு என்ன இதே ponmudi அப்போ ஒரு நினைவுபடுத்தி சொல்லியிருந்தாருன்னா இந்த விவகாரம் அப்பவே வந்திருக்கும். அவர் என்ன சார், ட்ரையல் அப்பவே சொல்லியிருந்தாலும் நான் விலகி இருக்க மாட்டேன்னு சொன்னதா சொல்லியிருக்கிறார்.
சொல்றாரு. ஆமா,
விலகி இருக்க மறுத்தால் சிஜே கிட்ட போய் தலைமை நீதிபதி போய் முறையிட்டு இருக்க முடியும்.
அப்பீல் பண்ணிருக்கலாம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளே இருக்கு. சம்பந்தப்பட்ட பார்ட்டி ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்லலைன்னா கூட அந்த நீதிபதிக்கு நினைவு வந்தால் தாமாகவே அந்த வழக்குல இருந்து விலகிக்கணும்னு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. அப்ப ஒரு பார்ட்டி எடுத்து சொல்லிடுறாங்க, சட்டத்துறை செயலாளராக இருந்ததை மறந்துட்டேன்னு நான் சொல்லல. அவரு சட்டத்துறை செயலராக இருக்கும்போது இதே வழக்கு தொடர்பான கோப்புல கையெழுத்திட்டு சொத்துக்களை முடக்க உத்தரவிட்டவர் நீங்க தான். சட்டக்கடமை அது. ஏதோ ஒரு ponmudi மேல வஞ்சம் வச்சுக்கிட்டு எழுதல, சட்டத்துறை செயலர் தான் அந்த உத்தரவு போடணும், முடக்கிறதுக்கு போட்டது நீங்க தான். அப்போ ஒரு முன் முடிவுல நீங்க இருந்திருப்பீங்க. அதே மனநிலையோடு இப்போதும் தீர்ப்பு சொல்ல வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு சொன்ன நேரம் தவறு. ஏன்னா முந்தா நாளே பாதி தீர்ப்பே சொல்லி முடிச்சிட்டார், கன்விக்டடுங்கிற தீர்ப்பை சொல்லி முடிச்சிட்டாரு. சொன்ன நேரம் தப்பு, ஆக்வேர்டா இருக்கு. அப்போ என்ஆர் இளங்கோ தப்பு பண்ணிட்டாருன்னு நான் சொல்ல வரல. ஒரு கலந்துரையாடல் நடந்திருந்தால் என்ஆர் இளங்கோ, வில்சன், அவர் பிபி இருக்கிறாரு, அட்வொகேட் ஜெனரல் இருக்கிறார் சண்முக சுந்தரம், அவங்க யாராவது தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். இந்த வழக்கு இப்படி நடத்திட்டு போகலாம். இது நான் இன்னொரு பார்வையை சொல்றேன். ஊழல் பண்ண உப்பு தின்னும் தண்ணி குடிக்கணுங்கிறது வேற.
எங்க தவற விட்டுட்டாங்க
நான் அரசியலை பேசுறேன், திமுக அரசியல் இதுதான். இன்னைக்கு சட்டத்துறை 4 கோஷ்டியா பிரிஞ்சு நிக்குது. திமுக பேர் போன திமுக சட்டத்துறை 4 கோஷ்டிகளாக பிரிந்து நிற்கிறது.
அதை தீர்த்து வைத்து சமாதானப்படுத்த முடியாத கையேறு நிலையில் முதலமைச்சர் இருக்கிறார், திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார். மறுக்க முடியுமா? அதுதான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு அதுவும் ஒரு காரணம். ஆரிஜின் சொத்து சேர்த்தது, சொத்தை வாங்கினது, பணம் அடிச்சுன்றது அங்கே போகுது. இந்த நடைமுறை சிக்கல்களை நான் சொல்றேன்.
திமுக வந்து இது வரைக்கும் அதிமுக தான் வந்து ஊழல் கட்சி, அதிமுகவோட தலைவரே பாருங்க சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதன் பிறகாக அந்த
இனிமேல் திமுக அப்படி ஒரு வாதத்தை மியாவுன்னு வைக்க முடியாது, உரத்த குரலையும் சொல்ல முடியாது. அதனாலதான் இந்த தீர்ப்பு மிகப்பெரிய பின்னடைவை திமுக ஏற்படுது. நான் சொல்லட்டுமா சார், ponmudi உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த வழக்கில் விடுதலை ஆனால் கூட இந்த கரை மறையாது. சரிதானா? அவ்வளவு சுலபம் இல்லைங்கிறதெல்லாம் இருக்கட்டும், அல்லது ஈஸியாக வாங்குறாங்களா அதெல்லாம் வேற, அந்த நீதிபதி நல்ல பார்வை பார்க்குறாரா இன்னொரு பார்வை பார்க்குறாரா அதெல்லாம் இருக்கட்டும். விடுதலை ஆனால் கூட இந்த கரை மறையாது. ponmudi மீது விழுந்த அந்த கரை தெரித்து விழுந்தது அறிவாலயத்தின் மீதும் விழுந்தது, முதலமைச்சரின் சட்டையிலும் விழுந்தது. இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா முதலமைச்சரின் நெற்றியில் பொட்டாகவே, கருப்பு பொட்டாகவே விழுந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் இவ்வளவு கடுமையா சொல்றேன்னா, இது அவ்வளவு சுலபத்துல திமுக கடந்து போகக்கூடாது, கடந்து போக முடியாது. நீங்கள் ஊழல் கட்சி சொல்ல முடியுமா? எங்களில் ஒருவர் மீதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதான்னு கேட்டாங்க. செந்தில் பாலாஜி பத்தி வந்தபோது ஒரு அதிமுக அமைச்சரா இருந்தாருனாங்க, செல்வகணபதி பத்தி வரும்போது அவர் அதிமுக அமைச்சரா இருக்கும்போது நடந்ததுன்னாங்க. இப்போ இல்ல இல்ல அது கலைஞர் இருக்கும்போது நடந்து சொல்லி தள்ளி சொல்லல. முத்தமிழறிஞருக்கு அவ்வளவுதான் மரியாதையா சொல்லுங்க சார். அதனாலதான் இது மிகப்பெரிய பின்னடைவுன்னு சொல்றேன். இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நல்ல டேர்னிங் பாயிண்ட் நான் விரும்புறேன், நான் பாக்குறேன் இதை. ஸ்டாலின் மட்டும் இதை நல்ல பார்வை பார்த்தாருன்னா இதுதான் நமக்கு ஒரு ஞானோதயத்தை அல்லது ஒரு தூண்டுகோலை அமைஞ்சிடுச்சு அவர் எடுத்தாருன்னா ரெண்டு சீர்திருத்தங்களை அவர் செஞ்சா போதும். திரும்ப அவரோட சொல்றேன், கட்சி நிதி விவகாரத்தை மறுபரிசீலனை பண்ணுங்க, IAS அதிகாரிகளையும் கட்டுப்படுத்துற அளவுக்கான அந்த வழக்குகள்ல கவனம் செலுத்துங்க. அவங்கள உள்ள போடணுங்கிறது என் நோக்கம் இல்லை. குடும்பத்தில் இருக்கிற பெண்மணிகளை காப்பாத்துங்க. தவறே செய்யாமல் அவர்களையும் சிறைக்கு போறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் ஆயிடாதீங்க. நாளைக்கு இது உங்கள் குடும்பத்துக்கும் வரலாம், தெரியாது.
அடுத்தடுத்த அமைச்சர்கள் வந்து இதே மாதிரியான ஊழல் சார்ந்த வழக்குகளை வந்து சிறைக்கு போவாங்க அப்படின்ட்டு annamalai வந்து குறிப்பிட்டு பேசுறாரு. பாஜக எந்த அளவுக்கு கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
annamalai சொல்றது நிஜம் தான். இன்னும் 4-5 அமைச்சர் மேல கத்தி தொங்குது, அதிமுக முன்னாள் அமைச்சர் மேலையும் தொங்குது. அவர்களும் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவரா இருக்கிறார். இன்னைக்கு எடப்பாடி மேல ஒரு எஃப்ஐஆர் கூட போடலைன்னு சொல்லலாம். நாளைக்கு ஒரு வழக்கு வந்து நடந்தா அதுவும் தலைக்கு மேல தொங்குற கத்தி தான், எல்லோருக்கும் அது பொருந்தும் தான்.
ஓகே
அண்ணா இவ்வளவு பேசுகிற annamalai இன்னும் இப்பதான் இன்னைக்குதான் அந்த வார்த்தை எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா வெளிப்படையா பேசுறார். ரெண்டு கட்சி எங்களுக்கு ஒண்ணுதான், அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க, யார் தப்பு செஞ்சா உள்ள போகணும்னு சொல்றாரு. இப்படி சொல்ற annamalai இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஆளுநர் ஒப்புதல் தராமல் இருக்கிற அந்த ஒரு கோப்பையும் கூட ஒப்புதல் தரணும்னு சொன்னார்னா நான் இன்னும் அவரை மனம் திறந்து பாராட்டுவேன்.
ஓகே
அவரை போன்ற கட்சிகளுக்கு தான் இன்றைய தீர்ப்பு ஒரு குதூகலத்தை, உற்சாகத்தை கொடுத்திருக்கோம். சீமான் போல் மூன்றாவது தரப்பில் இருக்கிற, இரண்டிலும் இல்லாத மூன்றாம் இடத்தில் இருக்கிற மூன்றாவது அணியாக, மூன்றாவது தரப்பாக இருக்கிற அத்தனை கட்சிகளுக்கும் இன்னைக்கு இது உற்சாகம் ஒரு மகிழ்ச்சி தானே சார்.
ஓகே.
பலமான எதிரிகள் பலவீனப்படுகிற போது மீதம் இருக்கிறவர்கள் சந்தோஷப்படுறது அரசியல் நியாயம், அரசியல் யதார்த்தம்.
ponmudi அவர்கள் விழுப்புரம் அந்த பகுதி என்ன மாதிரியான அரசியல் அடுத்த கட்டமா இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஒரு அதிகார அரசியல்ங்கிறது ponmudiக்கு கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சுன்னு தான் பாக்குறேன். ஏன்னா ஒருவேளை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டால் 9 ஆண்டுகளுக்கு அவர் தேர்தல் நிற்க முடியாது.
அவர் விடுதலையே ஆனால் கூட திருப்பி வந்து அவர் அமைச்சராக்குவாங்களா அவ்வளோ அப்படின்றது எனக்கு தெரியும். ஏன்னா விடுதலைங்கிறது எப்போ நடக்குன்னா, இந்த வழக்கை அவசர அவசரமா ஒன்றும் விசாரிக்க போறதும் இல்லை, ஆண்டு கணக்குலையும் இழுத்துக்க போக மாட்டாங்க. ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது ஆகும். இப்போ நடந்திருக்கிற நடைமுறையை பார்த்தா, வழக்குகள் போற வேகத்தை பார்த்தா, அரசியல் கலப்பில்லாமல் இது அப்படியே போனா ஓராண்டு வரைக்கும் ஆகும்.
எடுத்துக்கும்.
ponmudiக்கு வயது குறைஞ்சிக்கிட்டு வரல, கிட்டத்தட்ட 73 75 வயதை கடந்துட்டார் அவரு.
72 2 72 70.
அந்த 70 தாண்டிட்டாலே ஒரு அந்த தோற்றம் வந்துடல. அந்த பலவீனத்தை பல நேரங்கள்ல அவர் முகம் சுளிக்கிறாருன்னு சில சில வீடியோக்கள்லாம் வந்துச்சு. ponmudiயினுடைய இயல்பான குணம் அது வரல. அவரோடு பழகியவன் நான் ஒரு பத்திரிகையாளர் பல நேரங்களில் சந்திச்சிருக்கேன், மணிக்கணக்கில் பேசியிருக்கேன், பேட்டிகள் எடுத்திருக்கேன். இயல்பான குணம் அல்ல, ஒரு இயலாமையினால வர்ற, ஆற்றாமையினால் வர்ற ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு தான் நான் சொன்னேன். நியாயப்படுத்தலை.
ஓகே,
70 வயது கடந்து நம்மெல்லாம் என்ன கதியில் இருப்போம் நமக்கே தெரியாது. அதிகாரத்தில் இருக்கிற அவருக்கே இப்படி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத சூழல் இருக்கிறதுங்கிறதையும் நம்ம ஸோ வயசு கூடிக்கிட்டே போகுது. ஒரு வருஷம் கழிச்சு தீர்ப்பு, அந்த ஒரு வருஷத்துல அந்த மனுஷன் என்ன பாடுபடுவார்னு ஜெயலலிதாவுடைய ஆன்மாவை போய் கேட்டு பார்க்கட்டும். ஒரு வழக்கு இருந்தா தன் மீது என்னவெல்லாம் ஏற்பாடுகள் செய்யணும், ப்ரிப்பரேஷன் இருக்கணும், முன்னேற்பாடுகள் இருக்கணும், தயாராகணும். ஜெயலலிதாவுடைய ஆன்மா கிட்ட இவங்கெல்லாம் பேசி பார்க்கணும். சும்மா ஒரு கொச்சைக்காக சொல்ல, நிஜ யதார்த்தத்தை சொல்றேன்.
அதான்
ஒரு பெண்ணுன்னு பாராம அத்தனை வழக்குகளை போட்டாங்க. அதேதான் இன்னைக்கு இவங்களுக்கும் மன உளைச்சலை ஏற்படுத்தும்.
கம்பேரிட்டிவாக நம்ம பார்க்கலாம் சார். கம்பேரிட்டிவாக பார்க்கலாமா சார்? ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு, ponmudi அவர்களுடைய வழக்கு.
கம்பேரிஷனுக்கு வேலையே இல்லை சார்.
இல்லை சொல்கிறேன்.
தப்பு பண்ணா தண்டனை சார், முடிஞ்சு போகுது.
ஓகே,
தப்பு பண்ணேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அரசியல் பழிவாங்கன்னு நீ சொல்ற, தீர ஆராய்ஞ்சு ட்ரையல் கோர்ட்டு எல்லாத்தையும் பக்கம் பக்கமா பார்த்து பார்த்து புட்டு புட்டு வச்சு நிரூபணம் உண்மைன்னு சொல்லுது.
வழக்கின் தன்மையை நான் கேட்குறேன்.
சொத்து குவிப்பு தான். காசு அடிச்சீங்க, சொத்து வாங்குனீங்க, ரெண்டே வரிதான் சார் வழக்கு. என்னுடைய கருத்து என்ன, காசு அடிச்சீங்கன்னா அடிக்கிற இடத்துல விட்டு விட்டு நீங்க அடிச்சதை வச்சு சொத்து வாங்கினதுல மட்டும் போய் கவனம் செலுத்துறீங்க. அதிகாரிகள் தங்களை பாதுகாத்துக்கிறாங்க, தங்களுடைய சகாக்கள் மேல ஒரு துரும்பு கூட விழக்கூடாதுன்றதுல கவனமா இருக்கிறாங்க. இதுல அரசியல்வாதிகள் உஷாரான. அதனால சொன்னேன், உணர்ச்சியுள்ள குறைஞ்சது 10 அமைச்சராவது இந்த அமைச்சரவையில வர்ற அமைச்சரவை கூட்டத்துல குரல் எழுப்பணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது ஒரு ஒரு சமூக சீர்திருத்தத்துக்கு, நிர்வாக சீர்திருத்தத்துக்கே அது ஒரு தொடக்க புள்ளியா அது இருக்கும். தலைவரே இது தப்பு, இதனால நாங்க பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, இனி வரப்போற சந்ததிகள் வரப்போற ஆட்சிகள் நல்ல விதமா இருக்கும்னா நாம இதை தொடங்கி வைப்போம். ஏன்னா கடந்த காலத்துல ஜெயலலிதா ஆட்சி 91, 96ல ஊரக வளர்ச்சித்துறை செயலாளர் இருந்த RC Panda, இன்னொரு அதே இதுல டைரக்டர் ரேங்க்ல இருந்த சம்பத் குமார், இவங்கெல்லாம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சாங்க. மதுரை கலெக்டரா இருந்தவர். அப்ப எல்லாம் நடைமுறையில இருந்துச்சு. அதுக்கு அடுத்த காலகட்டத்துல கலைஞர் திருப்பி பதவிக்கு வந்ததுல இருந்து அதிகாரிகள் கை ஓங்கிடுச்சு. நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும்
கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் அது அந்த மாதிரியான சம்பவமே இல்லை இல்லை.
அப்படி ஒரு இது நடைமுறைக்கு வந்துருச்சு. அதனாலதான் ஒரு ஒருத்தவங்க வீட்டு மனைவிமார்கள், மகள்கள், தாய்மார்கள்லாம் போய் நீங்க போய் ஜெயில உள்ள தள்ளுறீங்க, நீதிமன்ற படிக்கட்டுகள்ல மாசத்துக்கு ஏற வைக்கிறீங்க. தப்பு பண்ணா ஏறணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல.
சரி
சம்பந்தமே இல்லாத அந்த பெண்களை எதுக்காக நீங்க ஏத்துறீங்க? அதுதான் நான் சொல்ல வர்றது.
சார், ponmudi அவர்கள் வந்து குற்றவாளின்னு சொல்லி சொல்லி ஒரு 3 நாள் 2 நாள் கேப்ல இருக்கு. அந்த கேப்ல வந்து அதிமுக எதுவுமே பேசலை.
அந்த மௌனத்துக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்ல இல்ல, இது யதார்த்தம் சார். என்ன குற்றம் அறிவிக்கிற, தண்டனை காலம் எவ்வளோ என்னன்னு
அது ஓகே சார், ஒரு ஊழல் சார்ந்த வழக்குல ஒரு ஆளுநர்
இல்ல. நீங்க அதிமுக மட்டும் துள்ளி குதிக்க முடியுமா? அப்ப நீங்க யாருன்னு கேட்க மாட்டாங்களா? அவங்க டெக்னிக்கலா ஏதேதோ சொல்லி அந்த தீர்ப்பை கேட்கிற நிலையில் ஜெயலலிதா இல்லை நானே சொல்லுவேன். ஆனாலும் அவருக்கு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட வழக்கு தான் அது. அதனாலதான் ஜெயலலிதா சசிகலா முழு காலத்தையும் தண்டனை காலத்தை அனுபவிச்சுட்டு வெளியில வர்றாரு. அவர் மறைஞ்சிட்டார். அதனால டெக்னிக்கலா நம்ம வேற மாதிரி சொல்றோம். திமுக ஒரு பார்வை பார்க்குது, அதிமுக ஒரு பார்வை பார்க்குது. பட் ஸ்டில் அது நிரூபிக்கப்பட்ட வழக்கு. நாங்கள் ஊழலற்றவர்கள் சொல்ல முடியுமா? உங்க மேல இன்னைக்கு வழக்குகள் இருக்கே. அதனாலதான் அந்த மூன்றாம் தரப்பை இது கொஞ்சம் வேகப்படுத்தும், உற்சாகப்படுத்தும் நான் சொன்னேன். ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள் தான். விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த புதுசுல தான் சொன்னார், நீயும் திருடன் நீயும் திருடன்னார். திமுக பார்த்து அதிமுக பார்த்து. அப்புறம் ஒரு திருடனோட ஒரு கூட போனார், அது வேற கதை சொல்றேன் நான்.
சார், அமைச்சரவையில வந்து புது அமைச்சர்கள் கொண்டு வரதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கா? ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் அவர்கிட்ட எந்த துறையும் கிடையாது, அமைச்சராக இருக்காரு. இவர்கிட்ட இப்போ அந்த விஷயங்கள்லாம் மாறி இருக்கு.
இல்ல, அதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. ஏன்னா ஒரு புது அமைச்சரை கூட சேர்க்க முடியாத அளவுக்கு எண்ணிக்கை டைட்டா இருந்துச்சு. 15% ஃபுல்லா ஒரு நிரப்பிட்டார் உதயநிதி அமைச்சரான போது. இப்ப செந்தில் பாலாஜி அமைச்சரா தொடர்றார். அவரை நீக்கிற சூழல் இன்னும் மனநிலைக்கு இவங்க வரலைன்னா கூட ஒரு இடம் காலியா இருக்கு. ஸோ இன்னொரு அமைச்சரை நியமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா கூடுதல் பொறுப்புல அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல அதான் சொல்றேன் நான்.
தங்கம் தென்னரசு, இப்ப ராஜ கண்ணப்பன் அப்படின்ட்டு
இல்ல அது தங்கம் தென்னரசு இருக்கிறது செந்தில் பாலாஜிக்காக. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் இப்ப சர்ச்சைக்கு வரும். சில பேர் மேல வருத்தத்துல இருக்கிறாருன்னு நமக்கு தகவல் வருது. இவர் தப்பா சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சில யோசனைகள் சில பேருக்கு சில பேர் மேல வந்திருக்கு.
இருக்கு.
ஸோ இதெல்லாம் உடனே உடனே பண்ண மாட்டாங்க. இது ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல இன்னைக்கு பண்ணிட்டாரு. அவர்கிட்ட வந்து எடுத்து இவர்கிட்ட கொடுத்தா, இவர்கிட்ட வந்து அவர்கிட்ட எடுத்து கொடுத்தாரு.
கொடுத்துட்டார்.
பதவி ஏற்புன்னு நடத்தணும்னா ஒரு 2-3 விஷயத்தை ஒன்னாக்கிக்கிட்டு பண்ணுவோம் அப்படின்னு இருக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு யோசிச்சு செய்வோன்னு கூட இருக்கலாம். இப்ப எழுதிய நிலைமையில ஒரு அமைச்சரை சேர்ப்பதற்கான இடம் காலியா இருக்கு.
சேர்த்தால்தான் வந்து துறை ரீதியாகவும் வேலைகள் நடக்கும். ஏன்னா பல பிரச்சனைகள் துறைகள்ல பார்க்க முடியுது.
அப்படி நம்ம ஸ்ட்ரைட்டா ஒரு ஃபார்முலா வச்சு பண்ண முடியாது. காமராஜர் ஆட்சி காலத்துல 7 துறை 8 துறையெல்லாம் ஒரு அமைச்சரை வச்சாங்க. அப்ப இருந்த மக்கள் தொகை நிதி ஒதுக்கீடு வேற.
சூழல்ல பொறுத்து.
நான் அதுல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஜெயலலிதா ஆட்சி காலம் 91, 96 பல பேர் 3 3 துறைகள். இதே கண்ணப்பன் முப்பெருந்துறை அமைச்சர் சொன்னாங்க. மின்சாரம், பொதுப்பணி, நெடுஞ்சாலைன்னு 3 துறைகளை வச்சிருந்தார். காலகட்டத்துக்கு அந்தந்த தனி மனிதருடைய திறன், அவர் காட்டுகிற வேலையில் காட்டுகிற திறமை, அவருடைய தனி மனித குணநலன்கள், பணம் அடிக்கிற வேகம் எல்லாம் கலந்துதான் ஒருத்தர்ட்ட எத்தனை இருக்கு, அவரால் முடியுமா முடியாதுன்னு முதலமைச்சர் முடிவுக்கு வர்றாரு. அதனால இன்னைக்கு டெக்னிக்கலா சட்ட ரீதியா பார்த்தா 15 எம்எல்ஏக்கள்ல 15% எண்ணிக்கையில அமைச்சர்கள் இருக்க முடியும். ஒரு இடம் காலியா இருக்கு.
சரி,
இந்த ஒன்னை மட்டும் நிரப்புறாரா, இல்ல நிரப்பாம அப்படியே சமாளிச்சிடறாரா, இல்ல இந்த இதை சாக்கா வச்சு இன்னும் 3-4 பேருக்குள்ள மாத்துறாரா தெரியாது. அது அவருடைய ப்ரெராகேட்டிவ், அவருடைய பிரத்யேக உரிமை முதலமைச்சருடையது.
இந்த வழக்கினுடைய தீர்ப்பானது தேர்தல் ரொம்ப பக்கமாவே இருக்கு. எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் திமுக மீதான ஒரு கரை?
இல்ல தேர்தல்ல இந்த தீர்ப்பு எதிரொலிக்குமான்னு என்னால உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா இது போன்ற தீர்ப்புகள் தேர்தலில் எதிரொலிக்கவில்லை அப்படிங்கறத ஜெயலலிதா விஷயத்துல நம்ம கண்ணால பார்த்துட்டோம். சமகால உதாரணம் அது.
16ல 2000.
ஆமா, ஜெயிலுக்கு போயிட்டு வெளியில வர்றார், உயர்நீதிமன்றத்துல விடுவிக்க போற 29 நாள் ஜெயில அந்த குற்றவாளி என்று தீர்ப்பு வாங்கின ஜெயலலிதாவை திருப்பி ஆட்சியில் அமர வச்சாங்க மக்கள்.
அப்ப என்னன்னா அவங்க வேற ஒரு பார்வை பார்க்க, நீங்க வழக்கு தண்டனை எல்லாம் நீங்க தனியா பாத்துங்க, உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எங்களை ஆட்சி செய்யுங்க, பாதுகாப்பான நல்ல ஆட்சியை கொடுங்க, உரிமைகளை பாதுகாங்க அப்படின்னு ஒரு பார்வை பாக்குறாங்க. அது மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் ரேஞ்சில் இருக்கிறவங்க. அடுத்தடுத்த கட்டத்துல இருக்கிறவங்க ஒரு எல்லை மீறி போறாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தேர்தல்கள் வருது. அந்த தனிநபர் மேல முடிவெடுக்கிறதுக்கு இவர் மேல இப்படி தீர்வு திமுக நீ அதோ கதிதான் அப்படி அப்படி அதோ கதிதான்னு நினைச்சிருந்தா அதிமுக எப்பயோ காணாம போயிருக்கணுமே. 91, 96 conviction வர்ற அளவுக்கு பல தீர்ப்புகள் வந்த பிறகு அதிமுக திரும்ப ஆட்சிக்கே வந்திருக்க கூடாது. அப்ப மக்கள் ஊழலை அங்கீகரித்து விட்டார்களா அப்படின்னா இல்ல, சகித்து கொண்டிருக்கிறார்கள் நான் சொல்றேன். அதற்காக அவங்க கவலைப்படுறதும் இல்லை, அதை தூக்கி கொண்டாடுறதும் இல்லை. அதை நீங்க பணம் அடிக்கிறீங்க, தண்டனை அனுபவிக்கிறீங்க, வழக்கு எதிர்கொள்றீங்க, நீதிமன்றத்துக்கு உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு போறீங்க, அது உங்க வேலை. எங்களுடைய எதிர்பார்ப்பு வேற. எங்கெல்லாம் என் தெருவுக்கு தண்ணி வரல, ரேஷன் கடையில் சரியா அரிசி வருதா வரல, அதை என்ஷூர் பண்ணு, எங்ககிட்ட அனாவசியமாக வகுத்துல அடிக்கிற மாதிரி நடக்காத, உள்ளூர்ல தகராறு பண்ணாத, ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு ஆடாத, இவ்வளவுதான் அவனுடைய குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு.
ஓகே
இது அப்படியே கொண்டு ஒரு கட்சி மேல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கல. ஆனால் அரசியல் களத்துல நீங்கள் ஊழல்வாதிகள் அப்படின்னு உரக்க சொல்கிற அந்த திமுகவின் குரல், அதிமுகவை பார்த்தோ பிறரை பார்த்தோ, அந்த குரல் இனிமேல் ஆட்டோமேட்டிக்கா டோன் டவுன் ஆயிடும்னு பார்க்கிறேன்.
ஓகே. 2 அமைச்சர்கள் மீது வந்து வழக்கு, சிறை தண்டனை இதெல்லாமே பார்க்குறோம். திமுக தொண்டர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது திரு ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்ட்டு. 2.5 ஆண்டுகள் ஆச்சு, நடவடிக்கை இல்லை. இது எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு பின்னடைவா இருக்கும் திமுகக்கு?
அதைத்தான் நான் அந்த தொடக்கத்திலேயே சொன்னேன். முதலமைச்சர் பதவியில் இருக்கிற ஸ்டாலின் திமுக தலைவராகவும் இருக்கிறார். தன் கட்சி சகாக்கள் மேல கடந்த காலங்களில் போடப்பட்ட வழக்குகளை பத்தி அவர் கொஞ்சம் இன்டராக்ட் பண்ணிருக்கணும்னு சொன்ன அதே நேரத்துல அதே லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் நிர்வாகத்துக்கு கீழே தான் வருது. அமைச்சர் யாரா இருந்தாலும் சட்டத்துறை அமைச்சர் கீழே அது இருந்தா இருக்க கூட சில நேரங்கள்ல ஊழல் வழக்கு இருக்கிற அமைச்சர்கிட்ட அதை கொடுக்க மாட்டாங்க. மாறி மாறி சில அமைச்சர் வச்சிருப்பாங்க. எல்லாம் அவர் எவரிடம் இருந்தாலும் முதலமைச்சர் தான் ஒட்டுமொத்த பொறுப்பு. உள்துறை அமைச்சர் அவர் தான், காவல்துறை அவர் கையில வருது. போர்ட்போலியோ ஒருத்தர் பார்த்தாலும் தான் நேரடியாக பார்த்தாலும் உச்சபட்ச பொறுப்புங்கிறது முதலமைச்சருக்கு தான். அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை அழைச்சு என்னென்னலாம் வழக்கு போட சாத்தியம் இருக்கு, பழி வாங்குற மூட்ல நான் இல்லை, நேர்மையா வழக்க போடணும்னா நிஜமாகவே சொத்து சம்பாதிச்சவங்க யாரு, ஆதாரங்கள் யார் யார்கிட்ட திரட்ட முடியும், போய் களத்துல இறங்க, 6 மாசம் அங்க எங்க திரள்றாங்க, 7வது மாசம் உட்காந்து ரிவ்யூ மீட்டிங் நடத்தணும், அதுக்கப்புறம் யார் மேல போட்டிருக்கோம், யார் மேல போட முடியும், எஃப்ஐஆர் போடுறீங்க, சார்ஜ் ஷீட் ஏன் இவ்வளவு லேட் ஆகுது, எத்தனை ரிவ்யூ மீட்டிங் சார் முதலமைச்சர் நடத்தினார்?
நடந்திருக்கா சார்?
அப்படி நடந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் இன்னும் 2 பேர் மேல போட முடியல, சார்ஜ் ஷீட் போடல, நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்க, மீதி 2 பேருக்கு கவர்னர் ஒப்புதல் கொடுக்கல, இன்னும் 2 பேரை பத்தி தகவலே இல்லை, 3 பேர் மேல மட்டும் போட்டுக்கிறீங்க.
இந்த
என்ன சார் இது? அப்ப மக்களையும் நீங்க ஏமாத்துறீங்க, அரசியல் ரீதியாக ஒரு வித எதிர்பார்ப்பு இருக்கிற திமுக தொண்டனையும் இவர் ஏமாத்துறாரு. அதனாலதான் ஸ்டாலின் செய்த துரோகம்னு நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன், சும்மா பேசல.
அவர் பெருந்தன்மையா நடந்துக்கிறாருன்னு சொன்னது இதே வாய் தான். இப்பவும் நான் அந்த கருத்துல மாற்றமே இல்லை, மிக பெருந்தன்மையா நடந்துக்கிறார். ஆனா ஒரு வகையில மறைமுகமா உங்களை அறியாமல் நீங்கள் உங்கள் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் செய்றீங்க. இனிமேலாவது அவர் சில விஷயங்களை சிந்திச்சு பார்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஓகே சார், பார்ப்போம் இந்த தீர்ப்பானது எந்த அளவுக்கு தேர்தல்கள்லையோ இல்லை அரசியல் எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.
Dive into joy at VGP Marine Kingdom's Holiday Splash. Join the festivities from December 22nd to January 1 with 5 daily shows between 11 a.m. and 5 p.m. Scuba Santa and our delightful mermaids can't wait to share the holiday cheer with you. Make a splash and create merry memories.